tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் ஐஸ் தண்ணீர் குடிப்பதால் உடலில் ஏற்படும் பாதிப்புகள். தாகத்தை தணிப்பதற்கு குளிர்ச்சியான நீரை தான் பருக விரும்புவோம். எப்போதும் குளிர்ச்சியான நீரை பருகினால் உடலினுள் பல பிரச்சனைகள் ஏற்படும். கோடைக்காலம் ஆரம்பித்துவிட்ட நிலையில் பலரும் தாகத்தை தணிப்பதற்கு குளிர்ச்சியான நீரைத்தான் பருக விரும்புவோம். அதிலும் வெளியே வெயிலில் சுற்றித் திரிந்துவிட்டு வீட்டிற்கு வந்ததும் ஃப்ரிட்ஜில் உள்ள நீரை அப்படியே எடுத்து பருகுவோம். இது வெயிலிலிருந்து தற்காலிகமாக்க நல்ல நிவாரணத்தை தரலாம். ஆனால் இப்படியே எப்போதும் குளிர்ச்சியான நீரை பருகினால் அதனால் உடலினுள் பல பிரச்சனைகள் தான் ஏற்படும். பின்னால் பட உடல் உபாதைகளால் மிகுந்த அவஸ்தைக்குள்ளாக்க கூடும். இங்கு ஐஸ் தண்ணீரை குடிப்பதால் சந்திக்கும் பிரச்சனைகள் என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். ஐஸ் தண்ணீரை குடிப்பதால் உணவுகள் செரிமானமாவதில் இடையூறு ஏற்படும். அப்படியெனில் குளிர்ச்சியான நீரை பருகும் போது இரத்த நாளங்கள் சுருங்கும். இதன் காரணமாக செரிமான செயற்பாடு தாமதமாக்கப்படுவதோடு உணவுகளும் முறையாக செரிமானமாகாமல் இருக்கும். இதனால் உணவுகளில் உள்ள முழுமையான சத்துக்களை பெற முடியாமல் போய்விடும். நம் உடலில் சராசரி வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ். ஆனால் இதற்கு குறைவான வெப்பநிலையில் எதையேனும் பருகினால் அந்த வெப்பநிலைக்கு உடலை சீராக்க ஆற்றல் தேவைப்படும். இப்படி ஆற்றலானது உண்ணும் உணவை செரிக்க பயன்படாமல் உடல் வெப்பநிலையை சீராக்க பயன்படுத்தினால் உணவுகளில் உள்ள சத்துக்கள் உறிஞ்ச முடியாமல் நாளடைவில் இதன் காரணமாகவே ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும். குளிர்ச்சியான நீரை பருகும் போது சுவாச பாதையை பாதுகாக்கும் படலமான சீதச்சவ்வு பாதிப்புக்குள்ளாகும். இப்படி ஐஸ் தண்ணீரை தினமும் அதிகம் குடித்து வந்தால் அந்த சவ்வு மிகுதியாக பாதிக்கப்பட்டு அதனால் எளிதில் நோய் தொற்றுக்கள் ஏற்படும். தொண்டையில் புண் உருவாகும். ஐஸ் தண்ணீரை பருகினால் இதய துடிப்பு குறைய ஆரம்பிக்கும். ஆய்வுகளிலும் ஐஸ் தண்ணீரை குடித்தால் சஞ்சாரி நரம்பு தூண்டப்படும். இந்த நரம்பானது மண்டையோட்டின் 10வது நரம்பு மற்றும் இது உடலின் தன்னாட்சி நரம்பு மண்டலம். இந்த நரம்புதான் உடலில் தன்னிச்சையற்ற செயற்பாடுகளை கட்டுப்படுத்துகிறது. குளிர்ச்சியான நீரை பருகும் போது இந்த நரம்பு இதய துடிப்பை குறையச் செய்யும்.
குளிர்ச்சியான நீரை அதிகம் பருகினால் உடலினுள் உள்ள திசுக்களும் இரத்த நாளங்களும் அழுத்தத்திற்கு உள்ளாகி பல பிரச்சனைகளை உண்டாக்கும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் ஐஸ் தண்ணீரை குடிப்பதால் உடலில் ஏற்படும் பாதிப்புகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.